தப்புக்கணக்கு பை ஈச்வர் சந்தர். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேறுதானே என்கிற வசனமெல்லாம் தமிழுக்கு மட்டும் உரியவை அல்ல. தன் நிலைமைக்கு மீறி ஆசைப்பட்டு கடன்பட்டு அவதி உறும் தந்தையின் கழிவிரக்கம் எங்கும் இக்காலத்திலும் நிகழ்வதுதான். என்னை முட்டாள் என நானே உணர்ந்த பிறகு பிறர் நீங்கள் சாடுவதற்கு வருந்துவானேன்? என் முட்டாள்தனம் பலித்த பிறகு அதை ஒப்புக்கொள்வதில் ஏன் தயக்கம்? நிலைமையை நிதர்சனத்தை உணராதவன், உணர்ந்தும் திருந்தாதவன் முட்டாள் அல்லாமல் வேறென்ன? வாழ்க்கை கணிப்பில் தப்பு தப்பாக கணக்கு போடுபவன், கனவு காண்பவன் என்னை போலதான் அழுதாக வேண்டும். இப்பொழுது நேர விமான நிலையத்திலிருந்து வந்திருக்கிறேன். புல்தரையும் மலர் செடிகளும் குரோட்டன்ஸ்களும் நிழல் மரங்களும் கொண்ட இந்த குறுகிய பூங்காவில் ஏர்போர்ட்டுக்கு நேர் எதிரிலே அமர்ந்து பாரம் தீர அழுது தீர்த்திருக்கிறேன். சற்று முன்பு பறந்து போன விமானத்தில் என் ஒரே மகனை வழி அனுப்பிவிட்டு வந்திருக்கிறேன். மகன் வெளிநாடு பயணமாகியிருக்கிறான். இதற்காக ஏன் அழ வேண்டும்? பிரிவு துயரமா? இல்லை. பின்ன எதற்கு? விமானம் வான்வெளியில் எழும்பி நீங்கி புள்ளியாகும் வரையில் பார்த்துவிட்டு திரும்பியிருக்கிறேன். மகன் எப்பொழுது எப்படி திரும்புவான்? திரும்புவானா? நிச்சயமில்லை. வெளியே வந்து இந்த லான் பூங்காவில் உட்கார்ந்தபோது ஒரு பயணியும் இல்லை. இந்த அழகான பூங்காவை ரசிக்க அமர்ந்து புத்துணர்வு பெற எவருக்கு நேரம் இருக்கு? அப்படி ஒரு நோக்கத்தில் இது அமைக்கப்படவில்லையோ? வெறும் காட்சி கவர்ச்சிக்கு சிங்காரிக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறார்களோ? எனக்கு தனியாக உட்கார்ந்து மனக்லேசம் தீர அழ வசதியாக இருந்தது. விதவிதமான வண்ண மலர்களை பார்க்கும்போது ஆறுதலாக இருக்கிறது. பிறந்து மலர்ந்து வாடி உதிர்ந்து போவதை தவிர வேறு என்ன பயனை கண்டது இந்த பூக்கள்? விமான நிலையத்திற்கு எத்தனை பேர்கள் வந்து போகிறார்கள். ஒருவனுக்காவது இங்கு அமர்ந்து இளைப்பாறி பூக்களை ரசித்து பறித்து போக நேரம் இருப்பதில்லை. அவசரம், படிப்பு, வழிபோக்கர், வழி அனுப்புவர், எல்லோருக்கும் அவசரம்.
டிக்கெட் நிர்ணயம் செய்து கொள்ள, ஜாமான்களை எடை போட, பாஸ்போர்ட்டில் முத்திரை பதிப்பிக்க மணிக்கணக்கில் நிற்பார்கள். இங்கு வரமாட்டார்கள். உள் பக்கமே இங்கும் அங்கும் திரிவார்கள். இங்கு வந்து விசிறந்தையாய் அனுபவிக்க தோன்றாது. எனக்கு இங்கு வந்து உட்கார்ந்து அழவேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் என் உணர்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இயலாமல் போயிருக்குமே. என் மகனை பற்றி சொன்னேன் இல்லையா? அவன் படிப்பில் கெட்டிக்காரன். ஒவ்வொரு வருடமும் நல்ல ரேங்கில் வந்தான். உயர்நிலை பள்ளியை தாண்டியதும் இவனுக்கு மேலான படிப்புக்கு வகை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். முடவன் ஆசைதான், மகனுக்கும் ஆசைதான். அவனே கேட்டான், டாடி, மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து படிக்கணும்னு ஆசை. மார்க்கு நிறைய இருக்கு, சிபாரிசு லஞ்சம் இல்லாமல் சீட்டு கிடைக்கும். நீங்க கொஞ்சம் சிரமப்பட்டா சமாளிக்கலாம். எனக்கும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. இனிய கனவு, மேலான ஆசை. முன்பின் யோசிக்க தோணவில்லை. இருந்தாலும் உடனே சம்மதம் தரவில்லை. நான் மறுக்காததையே சம்மதமாக நினைத்து கொண்டு பாரம் வாங்கி என் பிள்ளை நிரப்பி கொடுத்து விட்டான். எனக்கும் சந்தோஷம்தான். பிள்ளையின் வருங்காலம் வளர்ச்சிக்கும் தகப்பனுக்கும் இருக்க வேண்டிய அக்கறை, கவலை பிள்ளைக்கும் இருக்கிறதே, நல்லதுதான். மகன் மேலான நிலைக்கு வந்தால் தகப்பனுக்கு அந்த குடும்பத்திற்கும் எவ்வளவு வசதிகள். கூடவே இதையும் சொல்லியாகணும். எனக்கு அப்பா அம்மா இருவரும் இருக்கிறார்கள். தனித்தனியா இருந்தாலும் ஒட்டு உறவு உண்டு, போக்குவரத்து உண்டு. எனக்கு கல்யாணமாகி சில மாதங்களுக்கு பிறகு மாமியார் மருமகள், மாமனார் நாட்டு பெண்ணு, தகப்பன் மகன் என்கிற உறவில் உரசல், சல்லை, சச்சரவு, சலிப்பு எல்லாம் உலக வழக்கப்படி எழவே எங்கிருந்தாலும் வாழ்க என்று ஆசி பெற்று தனி குடித்தனம் தொடங்கிவிட்டோம். அந்த நாட்களில் அப்பாவின் கண்டிப்பு, கெடுபிடி எல்லாம் எனக்கு எரிச்சல் ஊட்டின. நான் மனதாபம் கொள்ளும் பொழுது அப்பா சொல்லுவார், இதோ பார், நான் உன்னை விட அனுபவசாலி, அடிபட்டு இடிபட்டு முன்னுக்கு வந்தவன். ஊரு உலகத்திற்கு ஏற்றாற்போல் காரியவாதியாக பிராக்டிக்கலா இருந்தாகணும். அகலகால் வைக்க மாட்டேன். அனுசரித்து அணைத்து கொண்டு போனால்தான் காலம் தள்ள முடியும். நான் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறேன். இதை நீங்க சுயநலம், சின்னத்தனம், கிழநச்சு என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளுங்க. பெண்டாட்டி பேச்சை கேட்கறதுல பிசக்கில்லை. பலாபலன் தெரிந்து பேச்சுக்கு இணங்கணும். அப்புறம் உங்க விருப்பம்.
நான் என்னை மாத்திக்க முடியாது. அப்போதெல்லாம் அப்பாவின் இந்த பேச்சு சுயநல பேச்சாகத்தான் பட்டது. ஆனால் இப்போ விமான நிலையத்திலிருந்து வெளியே சோர்ந்து சரிந்து வந்திருக்கிற போது அப்பா போட்ட கணக்கு சரி, அப்பாவின் போக்கு சரி என்று உணர முடிகிறது. உணர்ச்சி வசப்படுவது, நெகிழ்ந்து போவது, மனக்கோட்டை கட்டுவது, பெரிதாக எதிர்பார்ப்பது எல்லாம் அப்பாவிடம் கிடையாது. அதனால்தான் அவரால் சரியாக கணக்கு போட முடிந்திருக்கிறது. நான் தனியாக இருந்தாலும் தேவைப்படும் பொழுது அவரிடம் யோசனை கேட்பேன், உதவி பெறுவேன், உதவுவார். அன்று மகன் டாக்டர் படிப்புக்கு ஆசைப்பட்டு முனைந்தபோது நான் அப்பாவிடம் யோசனை பெறச் சென்றேன். அப்பா நிதானமாக என் பேச்சை கேட்டார். நிலைமையை புரிந்து கொண்டார். டாக்டருக்குத்தான் படிக்கணுமா? வேற படிப்பு உதவாதா? உங்க பேரன் ஆசைப்படுகிறாரு, சீட்டு கிடைக்குமா? நீ என்ன நிச்சயப்படுத்தியிருக்கிற? எனக்கும் ஆசைதான், இருந்தாலும் உங்க ஆலோசனையை கேட்கணும்னு தோணுச்சு. சற்று யோசித்துவிட்டு, சரி, உன்னால அவ்வளவு செலவு செய்ய முடியுமா? தாங்குமா உனக்கு? சிரமந்தான், செய்யணும்னு நிச்சயப்படுத்திட்டால் கஷ்டப்பட்டு சமாளிக்கத்தான் வேணும். 80 வயதை எட்டியவர் அப்பா. எவ்வளவு பார்த்திருப்பார். என் விட்டேத்தியான பேச்சு அவருக்கு பிடிக்கவில்லை என்பது முக சுளிப்பில் தெரிந்தது. எப்படி சமாளிப்ப சொல்லு பார்க்கலாம். கடன் கைமாத்து வாங்கணும், முந்தி போட்டு பிந்தி புரட்டி சமாளிச்சாகணும். முந்தி வாங்கின கடனையெல்லாம் சப்ஜாடா அடைச்சிட்டியா? இல்லை, இருந்தாலும். அப்பா சர்க்கார் உத்தியோகத்தில் கிளர்க்கா இருந்தவர். கடன் கைமாத்து விவகாரமெல்லாம் அனுபவித்தவர். அதன் மாய்மாலம் தெரிந்தவர். என்னை ஏற இறங்க பார்த்ததும் என்னால் நிஜத்தை மறைக்க முடியவில்லை. பழைய கடனே நிறைய இருக்குப்பா, இருந்தாலும். இந்த இருந்தாலும் எல்லாம் வேண்டாம். உன்னால சமாளிக்க முடியாது, என்னாலையும் ஏதும் செய்ய முடியாது. பின்னால ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த ஆசை வேண்டாம். இல்லப்பா, இந்த சான்ஸ் அப்புறம் வருமா? கடனை எப்படியாவது சமாளிச்சு அடைச்சிப்பிடலாம். பிள்ளை டாக்டர் ஆயிட்டால்?
இந்த கனவெல்லாம் காணாத. உன் சம்பாத்தியத்தில் படிக்க வச்சு கடனையும் அடைக்க முடியுமா? முடியவே முடியாது. வீணுக்கு ஆசைப்படாத, சங்கடத்தில் மாட்டிக்காத. அப்பாவின் அறிவுரை எனக்கு உரைக்கவில்லை. என் வருங்காலத்தையும் மகனின் வருங்காலத்தையும் நினைத்து பார்த்தே சிந்தித்தால் என் முடிவே எனக்கு சரியாகப்பட்டது. என் பிள்ளையும் என்னை போலவே குமாஸ்தாவா வாழணுமா? என் பேச்சில் குத்தல் தொனித்தது. என் மாதிரி இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் பெரிய பிசகு பண்ணிட்டதாகவும் அதை நீ மாத்த போறதாகவும் சொல்ல வர, அப்படிதானே? குரலில் தாபம் தெரிந்தது. அப்போ நிலைமை அப்படி. உங்களால் எங்களை மெட்ரிக் தாண்டி படிக்க வைக்க முடியல. கடன் வாங்கி படிக்க வைக்க மனசு இல்லை. அதன் பலன் இப்போ நாங்கள் யூடிசியில் மேலே தாண்ட முடியல. நானும் உங்கள் மாதிரியே நீங்கள் செய்த தவறையே செய்து என் மகன் வாழ்வையும் பாழடிக்கணுமா? ஆயுசு பூரா அவதிப்படணுமா? அப்பா கோபப்படவில்லை. என் பேச்சில் பாதிக்கப்பட்டதாகவும் தெரியவில்லை. அமைதியாக பதில் சொன்னார். என் பேச்சை விடு. என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு செய்திட்டேன். என் பேச்சும் என் வழியும் உனக்கு சரியாக படலைன்னா உன் விருப்பப்படி செஞ்சுக்கோ. நான் யாரு தடுக்க? பேச்சு தொடரவில்லை. புறப்படும்போது அவருக்கும் இச்சகமாக சொல்லிவிட்டு வந்தேன். அப்பா, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் பெரிய டாக்டராக வந்தா நமக்கெல்லாம் எவ்வளவு பெருமை, புகழ், வசதி, தலை நிமிர்ந்து நிற்கலாம் பாருங்க. பெருமூச்சு விட்ட பின் அப்பா முணுமுணுப்பாக சொல்லிக்கொண்டாலும் எனக்கு கேட்டது. எப்போவோ ஒரு நாள் தலை நிமிர்ந்து நிற்க போறதுக்காக இப்போ வருஷ கணக்கில் கடன்காரர்களுக்கு எதிரே தலை குனிஞ்சி கூனி குறுக்கி நிற்கிறது புத்திசாலித்தனமா? பிறகு என்னை வழி அனுப்புகிற போது அப்பா சொன்னார், இதோ பாரு, குழந்தைங்க பேரில் பந்தபாசம் வைக்கிறது நியாயம், நஷ்டமில்லை. ஆனால் நெகிழ்ந்து போய் அதுக பேரிலேயே அதிக நம்பிக்கை வைக்கிறது சரியில்லை. காலம் போகிற போக்கில் மகன் தகப்பனுக்கு ஆதரவாய் பக்கத்திலே இருப்பாங்கிறது என்ன நிச்சயம்? அவனுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கும். பெண்டாட்டி வருவாள், அவள் பேச்சையும் தட்ட முடியாது. தனி குடித்தனம் போயாகணும், சுதந்திரமா இருந்தாகணும், எத்தனையோ இருக்கு.
பின்னால எது எப்படி இருக்குமோ? நல்லதாகவே உன் ஆசைப்படியே நடக்கட்டும். மாறி நடந்தால் உன்னையே எடுத்துக்க. இந்த தள்ளாத காலத்துல நீ எனக்கு அனுசரணையா ஆதரவா இருக்க முடியுதா? நீ இருக்க விரும்பினாலும் நடக்குமா? சரி போ, யாருக்கு யாரு, அவன் அவன் சுமையா அவன் அவன் தான் சுமந்தாகணும். அப்பா குரல் தடுமாறி அழாக்குறையாக சொன்ன மாதிரி இருந்தது. அவர் தம் கருத்தில் திடமாக இருப்பதும் புரிந்தது. அவர் அன்று செய்த அறிவுரை இதுதான். நெகிழ்ந்து போகாதே, காரியம் சாத்தியமாகுன்னு பார்த்து செய். விரலுக்கு தக்க வீக்கம் இருக்கலாம், சக்திக்கு மீறினால் சங்கடம்தான். வீட்டுக்கு திரும்பி வந்த நான் அப்பா பேச்சை பொருட்படுத்தவில்லை. என் விருப்பப்படி, மகனின் விருப்பப்படி சக்திக்கு மீறியே செயலில் இறங்கினேன். என் மகனுக்கு அலைந்து திரிந்து மெடிக்கல் காலேஜில் இடம் பிடித்து சேர்த்து விட்டேன். பிள்ளை மெடிக்கல் காலேஜுக்கு மிடுக்குடன் போகத் தொடங்கினான். நான் இனிய கனவுகளில் திளைக்கத் தொடங்கினேன். என் கனவும் விரைவிலேயே குலையத் தொடங்கியது. பணம் நிறைய செலவாகிக் கொண்டிருந்தது மகனின் ஆவல்களுக்கு ஏற்ப. ஒரு நாள் 200 ரூபாய் கேட்டான். எதற்கு என்றேன். புது ஷூ வாங்க வேண்டுமா? இருப்பது பழசாகிவிடவில்லை, பல மாதங்களுக்கு வரும். காலேஜில் சேர்த்த போது ட்ரெஸ் செட்டுகளுடன் புது பூட்ஸும் வாங்கி கொடுத்திருந்தேன். அதற்குள் மாற்றுவானேன்? இது இப்போது ஸ்டைல் இல்லை. மேலும் இது பழைய மாடல்பா, சரியா தைக்கல, பிளாட்பாரத்தில் வாங்கியிருக்கீங்க, கேலி பண்றாங்கப்பா, தலைகுனைவா இருக்குப்பா. அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. நம்ம மகனா இப்படி பேசுறான்? குடும்ப நிலைமை, தகப்பன் வசதி தெரிந்த பொறுப்பான பிள்ளைக்கா இப்படி ஸ்டைல் மோகம்? பணக்கார பிள்ளைகளோடு நமக்கு என்ன போட்டி? எதுக்கு போட்டி? மகனே, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதைதான். நம்ம நிலைமைக்கு தகுந்தா போல வாழணும். இந்த பூட்ஸு இப்போதைக்கு போதும், சில மாதங்களுக்கு பிறகு மாத்திக்கலாம். அப்பொழுது இதை விட ஒஸ்தியா வாங்கிக்கலாம். மகன் மசியவில்லை. பிடிவாதம் பிடித்து முகத்தை தூக்கி வைத்து கொண்டு புது பூட்ஸு வாங்க பணம் வாங்கி கொண்டுதான் போனான். கடன் ஏறியது, மனபலுவும் அழுத்தியது. நான் 4-5 வருடம் 2 ஜோடி பூட்ஸ்களை வைத்துக்கொண்டு சமாளிக்கிறேன். என் மகனால் 2 மாதங்கள் கூட சமாளிக்க முடியவில்லை. தேவையும் மோகமும் பூட்ஸோடு நிற்கவில்லை. பேண்ட்டு, சட்டை, பிக்னிக் செலவு, பிரிவு உபச்சார விருந்து, பந்தயம், அதாவது பெட்டு கட்ட பணம், இப்படி கட்டண தேவைகள் தொடரவே எனக்கு காட்டுத்தீ போல தகித்தது. புதைக்குழியில் அழுந்தி உள்ளே அமுங்கி போய் கொண்டிருந்தேன். மேலே எழும்ப முடியும் என்கிற நம்பிக்கை இழை இற்று நைந்து அறுந்து போகும் நிலை நெருங்கியது. அப்படியும் என்னால் மீள முடியவில்லை, மீள தெரியவில்லை. நீங்கள் இப்படி ஒரு வசம் இழந்த, செயல் இழந்த பரிதாபத்துக்குரிய மனிதனை பார்த்திருக்கிறீர்களா? அதாவது வெகு தூரம் பயணத்திற்கு ஆயத்தமாகி புறப்பட்டு விட்டான் தன்னம்பிக்கையோடு. ஆனால் நடுவழியில் சோர்ந்து சரிந்து கிடக்கிறான். கால்கள் எழும்பவில்லை, ஏக்கம் தணியவில்லை, சோர்ந்து கிடக்க முடியாது, பின்னோக்கி திரும்ப முடியாது, முன்னே சென்றாக வேண்டும், திராணி இல்லை. ஒரு நாள் மகனிடம் சோர்வு தாழாமல் சொல்ல வேண்டி வந்தது. அப்பனே, செலவை கட்டுப்படுத்தப்பா, என்னால சமாளிக்க முடியலப்பா, உனக்கும் நிலைமை தெரிஞ்சுதான் இருந்தாலும் குற்ற உணர்வுடன் தான் சொன்னேன். மகன் சிறிதும் பொறுப்புணர்வு பெறவில்லை. மெதப்பு மயக்கம். அலட்சியமாக பதில் சொன்னான். முடியலன்னு முதல்லயே தெரியலையா? ஏன் மெடிக்கல் காலேஜில் சேர்த்தீங்க? என் தலையெழுத்துப்படி ஆகட்டுன்னு விட்டிருக்கலாம் இல்லையா? உங்க மாதிரி எல்டிசி யூடிசின்னு எதையாவது படிச்சிருப்பேன்ல, அன்றாடங்காட்சியா வாழ்ந்துட்டு போறேன். அதிர்ந்து குனிந்து போனேன். வாய் திறக்கவில்லை. மனதிற்குள் மகனை திட்டினேன். வெக்கங்கெட்ட பயல், அப்பன் கஷ்டம் தெரிஞ்சும் குத்தி காட்டுறான், இவனா நமக்கு சாதிக்க போறான்? பிறகு எனக்கு நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். நல்ல காலம் வரும், காலம் சிரமங்களை சரிப்படுத்தும், நம்பினோர் கெடுவதில்லை. இந்த நம்பிக்கையும் எனக்கு ஆறுதல் அளிக்கவில்லை. காலமும் என்னை கை தூக்கி விடவில்லை. வாழ்க்கை விவகாரத்தில் நடைமுறையில் மதிப்பீட்டில் நான் சரியாக கணக்கு போடவில்லை. போட்டதும் தப்பு கணக்குத்தான். தந்தையோடு முரண்டு பிடித்து கொண்டு தனி குடித்தனம் வந்தேனே, அப்பொழுதே தொடக்கம் என் வழி தவறலுக்கு, தப்பு கணிப்பிற்கு. மகன் விவகாரத்தில் அது மேலும் நிர்ணயமாகிவிட்டது. அப்பொழுதுதான் உணர்ந்தேன் திரிசங்கு மாதிரி அந்தரத்தில் நிலை குலைந்து தவிப்பதை.
தந்தையிடம் போக முடியாது, தனையனிடமும் நெருங்க முடியாது. எனக்கே விளங்கவில்லை, எப்படித்தான் மகனின் மருத்துவக் கல்லூரி படிப்பு முடிகிற வரையில் தாக்கு பிடித்தேன். எங்கெல்லாம் கடன்கள் வாங்கி சமாளித்தேன். எத்தனை பேர்களிடம் அவமானப்பட்டு அவதிப்பட்டு மகன் படிப்பை நிறுத்தாமல் கரை சேர்த்தேன். மகன் MBBS பரீட்சையில் தேறிவிட்டதாக தகவல் வந்த தினத்தில் கூட என்னால் மகிழ்ச்சி கொள்ள முடியவில்லை. கடன் கொடுத்தவர்கள் இப்பொழுது நெருங்கத் தொடங்கி விடுவார்கள். எல்லையை எட்டியாகிவிட்டதே. வாக்கு கொடுத்திருக்கிறேன். டாக்டர் பட்டம் வாங்கியதும் நல்ல சம்பாத்தியம் வரத் தொடங்கும். கடன்களை இலகுவாக விரைவாய் அடைத்து விடுவேன் என்று உறுதியளித்திருக்கிறேனே. மகன் முதலில் அக்கம் பக்கத்து நகரங்களில் பணிபுரிய விண்ணப்பித்தான். உத்தரவு வர தாமதமாகியது. பொறுமை இழந்து வெளிநாடுகளுக்கு அப்ளிகேஷன்கள் அனுப்பினான். அரபு நாடு ஒன்றிலிருந்து பணியில் சேர அழைப்பு வந்தது. என்னிடம் யோசனையோ உதவியோ கேட்கவில்லை. சில நண்பர்களிடம் பணம் சேகரித்து கொண்டான். பாஸ்போர்ட்டு விசா வாங்கினான். பயண சீட்டும் வாங்கி வந்தான். புறப்படுவதற்கு முதல் நாள்தான் என்னிடம் செய்தியாக தெரிவித்தான். இப்பொழுது அந்த மகனை விமானம் ஏற்றி அனுப்பிவிட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறேன். அழுது ஓய்ந்தாகி விட்டது. மனபாரம் இறங்கியது போல் இருக்கின்றது. அழுத்துவதாகவும் தெரிகிறது. இந்த மாதிரி வெளிநாட்டு பயணத்தின் போது மட்டுமல்ல, வெளியூர் பயணமானாலும் நெருங்கிய சொந்த பந்தங்களை வழி அனுப்ப வண்டிப்பேட்டை அல்லது வாகன நிலையம் வரை வீட்டு பெரியவர்கள் வருவதில்லை. நான் இந்த சம்பிரதாயத்தை கடைபிடிக்க முடியாததற்கு காரணம் மகனிடம் முக்கியமாக பேச வேண்டியவை இருந்தன. வீட்டில் அவன் தங்கும் நேரம் இரவுதான். படுக்கையில் ஓய்வு பெறுபவனிடம் என்ன பேசுவது? இவன் டாக்டர் பரீட்சையில் தேறிவிட்டான் என்பது தெரிந்துமே நல்ல இடங்களிலிருந்து பெண் கொடுக்க ஆவலாய் வந்து சேர்ந்தார்கள். நான் முகம் முறித்து பேச முடியுமா? வேலையில் அமரட்டும், செட்டில் ஆகட்டும், கால் ஊன்றி கொள்ளட்டும் என்று தள்ளி போட்டே வந்தேன். அப்பன் பேச்சை மதிக்காத மகன் இவன் என்று காட்டிக்கொள்ளலாகுமா? விமான நிலையத்திற்குள் வழியனுப்ப வந்தபோது அவகாசம் கிடைத்தது. மனம் விட்டு பேசலானேன். நல்ல இடத்து சம்பந்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது, நிச்சயப்படுத்தலாமா? நீ திரும்பி வந்ததும் தீர்மானிக்கலாமா? நீ எப்பொழுது திரும்பி வர உத்தேசம்?
சம்பந்தம் கிம்பந்தம் எல்லாம் இப்போதைக்கு வேணாம். ஏதாவது சொல்லி தட்டி கழிங்க. உங்ககிட்ட தான் முந்தையே சொல்லியிருக்கேனே, கல்யாணம் இங்கேயே செய்துக்கிறதே இல்லைன்னு. எனக்கு இஷ்டம் இல்லை. கல்யாணத்தை இங்கே செஞ்சுக்கிட்டு தொட்டு வச்சுட்டு நான் ஃபாரின் போகிறதும், வாழ்க்கைப்பட்டவள் இங்கே 2-3 வருஷம் தனியாக காத்திருக்கிறது நியூசன்ஸ். எங்கோ பார்த்து கொண்டு பேசினான். இதையே சில மாதங்களுக்கு முன்பு தாயிடமும் சொல்லியிருக்கிறான். பெற்ற மனம், மருமகள் வந்து வீட்டுக்கு விளக்கேற்றி வைக்கணும், எனக்கும் உதவியா இருப்பா, அந்த சுகத்தையும் நான் பார்க்க வேண்டாமா என்று கேட்டிருக்கிறாள். அதற்கு தான் அப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பதிலளித்திருக்கிறான். நான் இச்சகமாக பேசலானேன். நீ சொல்லுவதும் சரிதான், ஆனா எங்க விருப்பம் நல்ல இடமா இசைவதாய் வந்தால் உனக்காக காத்திருக்க சொல்லலாமே. அவர்களும் சம்மதிப்பார்கள், நமக்கும் நல்லது. யோசியேன். நோ நோ நோ, அதெல்லாம் இப்போ வேணாம். மேரேஜ் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அப்படி தேவைன்னு ஏற்பட்டா அங்கேயே பார்த்து கொள்கிறேன். நல்ல வசதியான பெண்ணை பார்த்து நானே கல்யாணம் செய்து கொள்வேன். உங்களுக்கு சிரமம் வேண்டாம். இதையும் மெதப்பாகத்தான் சொன்னான். அப்போ அங்கேயே வெளிநாட்டிலேயே நிரந்தரமாய் தங்கிவிடுவதாய் உத்தேசமா? பதட்டம் என் குரலில் மேலோங்கியது. ஆமா, அதில் என்ன தப்பு? இங்கே பிச்சைக்கார ஊர்ல வந்து அல்லல் படணுமா? எதுக்கு எடுத்தாலும் ரேஷன், கியூ, லஞ்சம், தவிப்பு. இந்த குப்பை கிடங்குல இருந்து தப்பிச்சா போருன்னு இருக்கு. எங்கேயாவது வசதியா நிம்மதியா வாழணும். என் மனம் பதை பதைத்தது, வலித்தது. நிரந்தரமாய் வெளிநாட்டில் குடியமரப் போகிறானே என்பதற்கோ, அங்கேயே கல்யாணம் செய்து கொண்டு செட்டிலாக போகிறானே என்பதற்கோ அல்ல. இவனுக்காக வாங்கிய கடனை எப்படி அடைப்பது? இவன் பணம் அனுப்புவானா? இவனுக்கே போதவில்லை என்று ஆகிவிட்டால்? சரி, நீ அங்கேயே செட்டில் ஆகிக்கொள். இங்கு எங்களுக்கும் பணம் அனுப்புவியா? கடனை அடைச்சி நாங்களும் வயிறு வளர்க்கணும். மகன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் ஏற்படவில்லை. அதுக்கென்ன, பார்க்கலாம். முடிஞ்சா போது அனுப்புறேன். முடியாது போனால் உங்களுக்கு தான் வேலை இருக்கே, சம்பளம் வரும்ல. நான் அவனை நேரடியாக பார்த்து கொண்டு சொன்னேன். வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். ரிட்டையர் ஆகிறதுக்கும் அதிக காலம் இல்லை. உன் டாக்டர் படிப்புக்காக ஊரெல்லாம் கடன் வாங்கி சுமந்து கொண்டிருக்கிறேனே, அதை என்னால் ஒண்டியா அடைக்க முடியுமா? எனக்கு ஒரு பிள்ளை நீ, வேற எவன் இருக்கான் கடனை அடைக்க?
மகன் அலட்சியமாக, என்ன டாடி பெரிய கடன்? என் டாக்டர் படிப்புக்கு முந்தியும் கடன் இல்லாமலா இருந்துச்சு? கடன் வாங்கலாமா இருந்தீங்க? வேறொரு தகப்பனாக இருந்திருந்தால் ஓங்கி அறைந்திருப்பான். என்னால இயலவில்லை. என் கண்கள் கலங்கின. நா எழவில்லை. பாவி மகனே, நான் வாங்கின கடனெல்லாம் உன்னை நல்லபடியாக வளர்க்கத்தானே வாங்கினேன். என் வசதிக்காக, என் பெண்டாட்டி வசதிக்காகவா வாங்கினேன்? குமாஸ்தா உத்தியோகத்தில் எவ்வளவு சமாளிக்க முடியும்? டாடி, முடிஞ்ச வரையில் பார்க்கிறேன், அனுப்புறேன். ஒப்புக்கோ ஆதரவுக்கோ எதுக்காக சொல்கிறான் என்பதை பொருட்படுத்தவில்லை. என் தலை கவிழ்ந்து வேறு திசையை பார்த்து கொண்டிருந்தது. விமானம் புறப்பட போகும் அறிவிப்பு ஒலித்தது. மகன் நிம்மதியாக செக் போஸ்ட் நோக்கிச் சென்றான். பிறகு மைதானத்தில் நடந்து விமானத்தை நெருங்கிக் கொண்டிருந்தான். பால்கனியில் கும்பலோடு நானும் நின்று கொண்டிருந்தேன். நான் அவனை தெளிவாக பார்க்கிறேன். அவனுக்கு நான் தென்பட மாட்டேன். கும்பலுக்கிடையில் கண்டு கொண்டாலும் நிழல் மாதிரிதான் தெரியும். இனி இவன் இங்கு திரும்பி வரப்போவதில்லை. பிரிவு தவிப்பு என்னை எங்களை வாட்டுகிற மாதிரி இவனுக்கு இருக்காது. கண்ணீர் திரையை தாண்டி மகனை பார்த்து கொண்டிருந்தேன். உலகமே மாயை என்று ஆகிவிட்ட பிறகு பந்த பாசம் பிள்ளை நேசம் மட்டும் நிஜமாகி நித்தியமாகிவிடுமா? விமானம் வானத்தில் எழும்பி பறந்தது. என் கனவுகளையும் இழுத்து கொண்டு பைலட்டை அரக்கன் என்று சபித்தேன். கால்கள் கனக்க வெளியே வந்து இப்பூங்காவில் உட்கார்ந்து அழுது முடித்திருக்கிறேன். வீட்டிற்கு வந்ததும் குளிர்ஜுரம் தாக்கியது போல உடம்பு வெடவெடத்தது. கம்பளியை போர்த்தி கொண்டு முடங்கினேன். முற்றும். தப்பு.